மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
ஜெய் காளி நீலி சூலி ஓம்காரி ஒய்யாரி ஓம். நான் காரியத்துல வெற்றி அடைய வழி சொல்லு, வழி சொல்லு, வெற்றி அடைய வழி சொல்லு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
மாயா, நான் தான் காளி வந்திருக்கேன்.
அத்தா வந்துட்டியா? அத்தா வா, அத்தா வா. அத்தா என்ன சாப்பிடுற? கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
டேய், நான் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க மாட்டேன்டா, நான் கோமா வந்திருக்கேன்.
என்ன கோபம் வந்திருக்கியா? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன் அத்தா?
நீ எதெல்லாம் தப்பு செய்யல, செய்யற தப்பாவும் சரியா செய்யறியா? செய்யறது தப்பா செஞ்சுட்டு தருமாடி வாங்குற. நீ என் பக்தன் சொல்றதுக்கு அவமானமாகுது.
அத்தா அத்தா, என் சிஷ்யனுங்களுக்கு முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ணாத அத்தா.
எதையா செய்யறதுக்கு முன்னாடி என்ன கன்சல்ட் பண்ணிண்டா உன்னை ஏன்டா இன்சல்ட் பண்ற?
அத்தா, இனிமே நான் உன்னை கன்சல்ட் பண்றேன். இப்ப நான் என்ன செய்யணும்?
அப்படி கேளுடா, எனக்காக உடனே இந்த இடத்துல தீ மிதிக்க ஏற்பாடு பண்ணுடா.
ஆகட்டும் அத்தா, அப்படியே செஞ்சிடறேன். அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் உடனே செஞ்சிடறேன்.
ஆத்தா, நானும் தீ மிதிச்சு உன் ஆசையை நிறைவேத்துறேன் ஆத்தா.
டேய், ஓங்கி மதிப்பேன். நீ எல்லாம் பக்தனடா அழியாகிய.
ஆத்தா, நான் தீ மிதிக்கட்டுமா ஆத்தா?
ஏய், நீ தீ மிதிச்ச கறி கட்டாயிருவ. இங்க இருக்கத்திலே குரு பத்து உள்ளவன், பரிசுத்தமானவன் நம்ம கிங்காகதான். அவ தீ மிச்சாதான்டா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரியா சொன்ன ஆத்தா, உன் அறிவே அறிவு. நாளைக்கே தீமிதிக்கே ஏற்பாடு பண்ணிடுறேன். வேற ஏதாவது கோரிக்கை இருக்கா ஆத்தா?
இருக்குடா, நாலு குள்ளனுக்கும் சம்பளம் ஏத்துக்குறா. பாவண்டா, ரொம்ப நாளா உங்ககிட்ட இருக்கானுங்க.
இவனுங்க கிழிக்கிற கிழிக்கு இப்ப கொடுக்கிற சம்பளமே அதிக ஆத்தா.
ஆத்தாவை எதிர்த்து பேசுறியா?
இல்ல இல்ல ஆத்தா, நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு சம்பளம் ஏத்தி கொடுத்துறேன்.
சந்தோஷம்.
ஆத்தா, நீ மலையேற வேணாமா?
யாருடா?
அப்படின்னா வாயை தோற.
அது என்னடா இட்லிய சட்னிய சாப்பிடுற மாதிரி வாயை திறக்க சொல்ற? கற்பூரம்டா.
எனக்கு கற்பூரம்னு தெரியாதா? இதானே உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டேய், அது ஒரு காலம்டா. எங்க ஃபேமிலி டாக்டர் ஆறு மாசமா கற்பூரம் சாப்பிடுவான்னு ஆட்டு போட்டுக்கங்கடா.
என்னது ஃபேமிலி டாக்டரா? நீயே ஒரு தெய்வம், அப்புறம் எப்படி உனக்கு ஃபேமிலி டாக்டரு? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது.
ஆத்தாவே சந்தேகப்படுறியா? ஆத்தா, இதுக்கு மேலே என்னால பொறுத்துக்க முடியாது ஆத்தா.
ஆத்தா வாயை திற ஆத்தா, கற்பூரத்தை வாயில போடணும்.
ஆஹா, நான் வாய் திறக்க மாட்டேன்.
சரி பரவாயில்ல, நீ வாயை திறக்க வேணாம். எங்க ஒரு சிரிப்பு சிரிக்க.
ஆத்தா என்னாச்சு என்னாச்சு?
அட பாவிங்களா, வயிறு எரியுது. பேரஞ்சனுக்கு போன் பண்ணுங்கடா, போன் பண்ணுங்கடா, போன் பண்ணுங்கடா.
ஆ ஆத்தா மலை ஏறிட்டா, ஆத்தா மலை ஏறிட்டா. குருவே, ஹோம கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
கிங்காங் நாங்க இத்தனை பேர் இருக்கும்போது உன்னுடைய குரு பக்தியை மதிச்சு ஆத்தா உன்னை தீமிதிக்க சொல்லியிருக்காப்பா.
குருவே, எல்லாமே என் பாக்கியம் குருவே.
இங்க என்ன நடந்தது? எனக்கு என்ன ஆச்சு?
ஆத்தா வந்தா.
யாரோட ஆத்தா?
அட மடையா, காளி ஆத்தா உன் உடம்புல வந்தா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆத்தா என்ன சொன்ன?
நம்ம கிங்காங்க தீ மிதிக்க சொல்லியிருக்கா.
அவ உத்தமன்.
அப்ப நான் என்ன அயோக்கியனா?
நீங்க தான் உத்தமன்.
அப்ப நான் யாரு?
உத்தம புத்திரன்.
ஆ,
ஆத்தா வேற என்ன சொன்ன?
வேற ஒன்னும் சொல்லலையே.
வேற எது சொல்ல?
ஆஹா, ஒன்னும் சொல்லல.
நல்லா யோசிச்சு பாரு. சம்பளம் ஏத்து கொடுன்னு சொன்ன மாதிரி என் காதல் வந்துச்சு.
அது எப்படி உன் காதுல விழும்? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது.
குருவே, இவன் ஆத்தாவையே சந்தேகப்படுறான்.
குருவே, உங்களை சந்தேகப்பட்டாலும் பரவாயில்ல, ஆத்தாவை சந்தேகப்படலாமா?
அதானே கிங்காங், அவன் மேல வந்திருக்கிறது ஆத்தாதான், அதை நீ சந்தேகப்படக்கூடாது. நாளைக்கு நீ தீ மிதிக்கிற, ரெடியாரு. இப்ப என் கூட வா.
உத்தரவு.
சூப்பர்ரா கருவாயா. ஏன்டா அடிக்கிற?
படுபாவி, எரியிற கற்பூரத்தை வாயில போட்டு நாலு நாளைக்கு நார்சா தின்ன மாதிரி பண்ணிட்டான். சாமி வாசம் போட்டுல சாக்கா வச்சு என்னை சாட்சி போட்டானே.
கஷ்டம்தான். நாளைக்கு அந்த கிங்காங் ஆட்டம் க்ளோஸ். ஆனா அந்த சந்தோஷத்தை நினைச்சு பாரு.
நம்ம சபதத்தை வெற்றிகரமா முடிச்ச கருவாயன் கருவாயன் கருவாயன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏ மூசா, இன்னைக்கு உன் குட்டு அம்பலமாக போகுது. உன்னை கையும் காலுமா பிடிச்சி உங்க அப்பா அந்த ரப்பர் வாங்கிட்ட கொடுக்கல, என் பேர் பாலு இல்லடா.
Gautham, Gowri, what a pleasant surprise. என்ன இந்த பக்கம் வரீங்க?
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, நீ வேலையா இருப்பேன்னு தான் நானே உன்னை பார்க்க வந்தேன்.
ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். I am all right.
அத வாய் தான் சொல்லுது, அந்த முகம் சொல்லலையே. மறுபடியும் உன்னை அவங்க அடிச்சாங்களா?
சேச்சே, இப்ப அவங்க என்ன ராஜா மாதிரி நடத்துறாங்க.
அதான் ராஜா நகர்வாளம் வரா மாதிரி புறப்பட்டியா? ஆமா, ஏதோ யோசனையோட வரா மாதிரி தெரியுது.
ஒன்றும் இல்லை, எல்லாம் எங்க முதலாளிங்களை பத்தி தான். நல்லது சொல்லும்போது கேட்க அவங்க தயாரா இல்லை. அதான் அவங்கள நல்ல வழிக்கு எப்படி கொண்டு வரலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு தேவை உன் பாட்டில் தானே, அதை மீட்டுற வழியை மட்டும் யோசி. அவங்க திருந்தனா என்ன, திருந்தாத்தி உனக்கு என்ன?
அப்படி சொல்லாத கௌதம். நான் இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிறதே அவங்களோட சாப்பாடு. அந்த நன்றிக்காவது நான் உங்களை திருத்தியே ஆகணும்.
அது முடியும் நினைக்கிறியா?
நிச்சயமா முடியும்.
மூசா, நாம பேசுறத யாரோ ஒரு பையன் வாட்ச் பண்றான்.
தெரியும், அவனை நான் எப்பவோ பார்த்துட்டேன். அவன் பேரு பாலு. இப்ப என்ன பண்ற பாரேன்.
டேய் குண்டு, எதுக்குடா எங்க மூசாவை ஃபாலோ பண்ற? உன் மனசுல என்ன James Bond nought nought seven நினைப்பா?
எதுக்குடா எங்க மூசாவை ஃபாலோ பண்ண?
டே பாலு, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல நீ மூக்க நுழைக்காத.
ஆமா, அப்புறம் மூக்கு அறுத்து சூப்பன கையா அலைவ.
என்னடா கிண்டலா?
இதுவே இவ்வளோ லேட்டா தான் புரியுதா? நீ சரியான டியூப் லைட்.
வேணா, பின்னாடி நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க.
நாங்க பின்னால வருத்தப்படுறது இருக்கட்டும், நீ இப்போ எங்க பின்னால வந்த வருத்தப்பட வேண்டியது நீதான்.
நீங்க இருந்தீனா நீ தான் வருத்தப்பட வேண்டியது இருக்கும். எங்க நான் மூணு என்றதுக்குள்ள ஓடி பார்க்கலாம்.
டேய், இது என்ன ரன்னிங் ரேஸாடா ஓடுறதுக்கு?
ஒன்னு, ரெண்டு, மூணு.
இது வேணா, இது சொல்றது கேளு. அம்மா,
போதும் போதும், அவனை ரொம்ப வெறுப்பேத்தாதீங்க. சரி சரி, எனக்கு கடைக்கு போக டைம் ஆச்சு, நான் வரேன்.
ம்.
கிங்காங், உன் மனசுல ஏதாவது தீய எண்ணங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோ, நீ தீய மிதிச்ச உடனே கருகி போயிடுவ.
ஆ, எனக்கு காளியாத்தா துணை இருப்பா.
டேய், இப்போ கூட ஒண்ணும் கெட்டு போல. இப்பவே வேலையை விட்டு ஓடி போயிடு. நானே காளியாத்தாவா சாமி அடி உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
அவ்வளோ சீக்கிரமா நான் வேலையை விட்டு போயிடுவேனா? அதுக்கப்புறம் என் வேலையை நான் எப்ப காட்டுறது?
இப்போ கூடவா உன் திமிரு அடங்கல?
இது அடங்குற திமிரு இல்ல, இது அடக்குற திமிரு.
வேற என்னது?
குருவே, ஆரம்பிக்கலாமா?
காளியாத்தா, உன் ஆசைப்படி என் கிங்காங்க தீக்குள்ள இறக்குறேன். அதே மாதிரி என் ஆசையை நீ நிறைவேற்றி வைக்கணும். கிங்காங், ஆத்தாவ மனசுல நினைச்சுக்கிட்டு தீக்குள்ள இறங்கு, இறங்கு.
ஆ. ஓம் ரீம் ராம் ரோ.
இதோட இவன் கதை முடிஞ்சது.
ஓம் ராம் ரீம் ரோ. காளியாத்தா.
ஆ.
ஓம் தாங்கிரு பூங்கிரு தாங்கிரு. ஓம் தாங்கிரு பூங்கிரு தாங்கிரு பூங்கிரு. ஓம் காளியாத்தா.
ஆத்தா காளி, அம்மா தேவி தேவி. ஆத்தா
ஏ மாயா, நான் காளியாத்தா வந்திருக்கேன்டா.
ஆத்தா, உன் ஆசைப்படி எல்லாத்தையும் நிறைவேற்றி வச்சுட்டேனே ஆத்தா.
ஏண்டா மடையா, நிஜமான ஆத்தாவுக்கும் டூப்ளிகேட் ஆத்தாவுக்கும் வித்தியாசம் தெரியாம நீலாம் ஒரு மந்திரவாதியாடா.
என்ன சொல்ற ஆத்தா?
நேத்து உன் பேமான சிஷ்யன் கருவாய மேல வந்தது நான் இல்லடா, அவனே நான் வந்துட்டதா சொல்லி உன்னை ஏமாத்தி இருக்கிறான். அவன் சொன்ன வாக்க நம்பி என் பக்த கிங்காங்க தீயில இறங்க சொல்லிட்டடா படுபாவி. நல்ல வேலை, நான் தீய பூவா மாத்தி என் பக்தனை நான் காப்பாத்திட்டேன்.
ஆத்தா, நான் தப்பு பண்ணிட்டேன் ஆத்தா, தப்பு பண்ணிட்டேன் ஆத்தா, என்ன மன்னிச்சிரு.
மன்னிப்பா முடியாதுடா, உன்னுடைய லட்சியம் நாசமா போகட்டும்.
ஐயோ
அடுத்த ஜென்மத்துல வவாலா பொருந்து நீ தலைகழ தொங்கணும்.
ஐயோ ஆத்தா, சபிச்சிராத ஆத்தா. இந்த திருட்டுக்குள்ளனுங்களை நம்பி என் நல்ல சிஷியரை நான் சோதனைக்குள்ளாக்கிட்டேன். இனிமேல் அந்த தப்பு நடக்காத ஆத்தா.
நான் நம்ப மாட்டேன். மறுபடியும் அந்த பரதேசி பையனுக்கு பேச்சு கேட்க மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம்?
உங்க கண் எதிர்க்கே அவனுங்களை அடிச்சு நான் வெளியே துரத்துறேன்.
அதை செஞ்சுதான் நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
இப்ப பாரு ஆத்தா அந்த வேடிக்கைய, இப்ப பாரு. டேய்
என் கண்ணுக்கு முன்னாடி அது வேணாம், நான் மலையேற போறேன்டா.
குருவே, அந்த கிங்காங் பேச்ச கேட்டு எங்களை அடிக்காதீங்க, அவன் உங்களை ஏமாத்துறான்.
வேணாம் குருவே, சொன்னா கேளுங்க.
எங்களை வெளியே தொட்டணும்னா அடிக்காம சொல்லுங்க, நாங்க வெளியே போயிடுறோம்.
குருவே, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, அந்த கிங்காங் அயோக்கிய நிரூபிச்சு காட்டுறோம்.
யாரு அயோக்கிய? கிங்காங் தீயில இறங்குறான்னு உடனே அந்த தீய பூவா ஆத்தா மாத்திருக்கா. அவ யோகியனா நீங்க யோகியனுங்களா?
ஆமா, எனக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்தது?
இந்த டயலாக் எங்கேயும் கேட்ட மாதிரி இல்லடா.
கிங்காங், என்ன மன்னிச்சிடுறா. ஆத்தா உன் மேல வந்து உன் பெருமையை எடுத்து சொல்லிட்டா. அது மட்டும் இல்ல, இந்த நாலு குள்ளனுங்களையும் அடிச்சு விரட்டும்படி உத்தரவு போட்டுட்டா.
அதுக்காக அவங்கள காலால எட்டு ஒதுக்க போறீங்களா?
அவனுங்களை எப்படி தண்டிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல ஐடியா கொடுத்த கிங்காங். இப்ப பார்
வேணாம் குருவே, குருவே பாவம், குருவே வேண்டாம் பாவம்.
காங், உன் நல்ல மனசுக்காக இவனுங்களை நான் விட்டுட்டு போறேன். நான் திரும்பி வரத்துக்குள்ள இவனுங்க யாரும் இங்க இருக்க கூடாது.
<laughs> எனக்கு எப்போதும் சவால்னா ரொம்ப பிடிக்கும். சவால்ல ஜெயிக்கிறது அதை விட ரொம்ப பிடிக்கும். முதல் சவால்ல ஜெயிச்சிட்டேன், அடுத்த சவால் போடட்டுமா?
புதுசா ஒரு சவாலா?
ஆமா, எண்ணி ஏழே நாள்ல உங்களை எல்லாரையும் அந்த உலகத்தை விட்டு அமிச்சிடுறேன். இதுதான் சவால்.
ஐயா சாமி, ஆளை விடுறா. வாங்கடா வாங்கடா.
ஆளை விடுறா.
ம், நம்ம ஆசைப்பட்டு போட்ட பிளான்ல நமக்கே பலன் இல்லாம போயிடுச்சு. படுபாவிங்க இப்படியா பண்ணுவானுங்க?
ஒரு பத்து ரூபா கூட கொடுக்காம பாவிங்க மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்களே.
தப்பு நம்ம பேர்ல தான் இருக்கு. ரெண்டு பேரும் கூப்பிட்டு வீட்டுல கொள்ளை அடிக்க சொல்லிட்டு இப்ப ஏமாந்து போய் நிக்கிறோம்.
பேசாம இதுக்கு நம்ம அம்மா கால்லே போய் விழுந்திருக்கலாம்.
ம்,
ஏய்,
ஆ?
எவ்வளவு தைரியமா இந்த ஏரியாவிலே சுத்திட்டு இருக்காங்க.
ஏய் வாடி, நேரா போய் அவனுங்க சட்டையை புடிச்சு பலார் பலார்னு அறை கொடுத்துட்டு வருவோம்.
அது மட்டும் இல்லடி, அவனுங்களை அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும்.
அவனுங்க சாமர்த்தியமானவனுங்க, எப்படி வேணாலும் பிளேட்டு திருப்புவானுங்க. நாம சாமர்த்தியமா பிளான் பண்ணி அவனுங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
என்ன பண்ணலாம்?
ஆ, வண்டி கொஞ்சம் இங்கே நிறுத்திப்பா. ஆ, ஏழுமலை இங்க வா.
சார். Yes sir.
Ezhumalai, இந்த ஏரியாவில் எங்கேயோ வீட்டில் நல்லா அப்பளம் போட்டு விற்கிறாங்களாம்.
அங்கே ஒரு மாமி வீடு இருக்கு சார்.
அப்படியா? என் பொண்டாட்டி கனகவல்லி வாங்கிட்டு வர சொன்னா, போய் வாங்கிட்டு வந்துரு.
சார் ரூபா கொடுங்க சார்.
அப்பா ஞாபகப்படுத்தினேன், நீ நல்ல ஆனஸ்ட் போலீஸ் மேனாக இருக்கிற, போய் வாங்கிட்டு வா.
Thank you sir. Okay sir.
ஆ கொய்.
ஏய்
ஏய்
சும்மா இருடி கொஞ்ச நேரம்,
ஏய், என்ன பண்ற நீ?
பேசாம இரு. இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி செய், அழுதுகிட்டே இரு. என்ன
எதுக்கு?
அழுதுகிட்டே வா. ம்
யோ, நீ ஏன் இங்கே பராக் பார்த்துட்டு நிற்கிற? நீயும் போய் பார்த்துட்டு வா.
சரி சார்.
போ போ போ. ஆ, அடே என்னம்மா, ஏன் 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 அழுவுறீங்க?
சார் சார், இந்த மாதிரி அநியாயத்தெல்லாம் கேட்க ஆளே இல்லையா சார்? பட்ட பகல்லே இந்த மாதிரி நடக்குது
ஏம்மா நான் இருக்கிறேம்மா, என் ஜூரிஸ்டிக்ஷன்ல என்ன நடந்தது?
சார். நானும் என் சிஸ்டரும் நடந்து வந்துகிட்டு இருந்தோம்.
ஆ
அதோ அங்க ஓரமா ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க சார்.
ஆமா, அவனுக்கு என்ன?
சார், அவங்க எங்க பக்கத்துல வந்து தாறுமாறு அசிங்கமாலாம் பேசுறாங்க சார். நீங்க சும்மா தானே நிக்கிறீங்க, எங்க கூட வாங்கன்னு கையெல்லாம் பிடிச்சி இழுத்தாங்க சார். நாங்க எவ்வளவு கத்துனோம் சார், யாரும் உதவிக்கே வரல.
அதான் நான் வந்துட்டேனம்மா.
ஐயோ சார், நீங்க அப்ப வரல. இங்க பாருங்க, என் தங்கச்சி முடிய பிடிச்சி இழுத்து கலாட்டா பண்ணிட்டாங்க சார். நான் செருப்பு கழட்டி காட்டினேன் சார், உடனே அங்க ஓடி போயிட்டாங்க சார். சார் சார் இங்க பாருங்க, என் தங்கச்சி எப்படி அழுதுட்டு இருக்கான்னு.
அழாதம்மா அழாதம்மா அழாதம்மா.
அழாதடி.
வா போலாம்.
ஆ போலாம். வர்றேம்மா, பஸ் வந்தா போங்க.
சார் சார் அங்க பாருங்க சார், அவங்க இந்த பக்கமா தான் சார் வரானுங்க.
ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும்.
மறுபடியும் ஏதாவது கலட்டா பண்ணுவானுங்க சார்.
ஐய் நான் இருக்கம்மா. டேய் நில்லுங்கடா, கை நீட்டுங்க.
என்ன சார், ஏன் சார் திடீர்னு அடிக்கிறீங்க?
ஏயா இதுக்கெல்லாமா திட்டம் போட்டு அடிக்க முடியும்?
நாங்க எவ்வளவு திட்டம் போட்டாலும் அடிக்க முடியலையே சார்.
ஆ
சரி, இந்த கிண்டல் பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம். என்ன தைரியம் இருந்தா இந்த பெண்களை ஏன் ஜூரிஸ்டிக்ஷன்ல ஈவ் டீசிங் பண்ணிருப்பீங்க, அதாவது கிண்டல் பண்ணிருப்பீங்க.
ஓஹோ சார், இந்த பொண்ணுங்களா? இது சரியான டுபாக்கூர் சார், இவங்க நம்பாதீங்க.
டேய் நீ பேசாத. உங்க ரெண்டு பேரையும் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதே. ஆமா, உங்க ரெக்கார்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குதுடா. டேய் ஜீப்ல ஏறுங்கடா.
சார், அவங்கள ஆறு மாசம் உள்ள வச்சா கூட பரவாயில்ல சார். மறுபடியும் எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்க கூடாது சார். ம் பாருங்க சார் எப்படி அழுதுட்டு இருக்கான்னு
இந்த பாருமா. டேய் உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் தலையில கொண்ட.
என்ன பண்ணுவீங்க சார்?
ஏய், அன்னைக்கு நான் பண்ணதுக்கு இன்னைக்கு நீ பண்றியா? வெளியே வந்து என்ன பண்றேன் பாரு.
எங்களை பொய் சொல்லி மாட்ட விடுறல்ல, வெளியே வந்த உடனே பொய் உண்மையாகுது பார்.
டேய் நான் ஒரு போலீஸ் ஆபீசர் என்ன திமிரா உங்களுக்கு?
பாருங்க சார் உங்க முன்னாடியே.
நீங்க அழாதீங்கம்மா, நீங்க அழாதீங்க.
சார் அப்பளம் கிடைக்கல சார்.
சார் நான் வேணா அம்புஜா மாமி வீட்டுல அப்பளம் வடலாம் வாங்கிட்டு வரட்டுமா?
நில்லு, அப்பளம்லாம் அப்புறம் இருக்கட்டும். யோ ஈவ் டீசிங் கேஸியா ஜீப்ல ஏத்துங்க, ஏத்துங்க.
இரு இரு தொடாத.
ஐயோ சார், பொய் சொல்றா சார்.
நல்லா உதைங்க.
இரு தொட. ஏய்
Thank you sir.
ஆ நான் பாத்துக்கிறேம்மா.
Thank you sir.
டேய் டேய் ஏறுங்கடா உள்ள. ஆ ஆ அம்மாடி, அப்புறம் ஸ்டேஷன் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருங்க. ஆ ஆ
Okay sir.
ஏடி சிங்கிடி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்டி.
யோ போடா. ஏ.
இப்போ உனக்கு சந்தோஷமா, திருப்தியா? உன்னை தெய்வமா நினைச்ச கிட்டுவையும் நட்டுவையும் போலீஸ் புடிச்சிட்டு போயிருக்கு. நீ செஞ்ச நல்லது இதானா? தப்பு செஞ்சப்பெல்லாம் அவங்கள விட்டுட்டு தப்பு செய்யாதப்ப அவங்களுக்கு ஏன் இந்த தண்டனை? நீ அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பி வேடிக்கை பார்க்கறியா? நான் அவங்கள வெளியே கூட்டிட்டு வரேன். என்னால முடியும். நீ சிரிக்காத, நான் ஜெயிச்சு காட்டுறேன். அவங்களுக்கு நல்லதை மட்டுமே பண்ணி அவங்க மனசுல இடம் பிடிச்சு அவங்க கையாலேயே உன்னை என்கிட்ட குடுக்க வைக்கிறேன்.
All the best Moosa.
Thank you. இனிமே என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாரு.
<laughs> வாய்மையே வெல்லும்.